நம்ம கட்டழிஞ்சாலும் ஆபச நீதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சரி, ஆமா, சரி, உண்மைனா ஆமா, எங்க வா பாப்போம்.
இப்படிப்பட்ட வெள்ளையம்மா, இந்த வெள்ளையில நீ இருக்கிறது உண்மையினா உங்கதையும் நான் அழைக்கிறேன். உனக்குன்னு பிடிச்ச ஆள் எங்க இந்த கூட்டத்துல ஒரு பூவுக்கு ஒரு பொட்டுக்கு நீ ஆசைப்பட்டு வந்தது உண்மையினா வாடியன் சண்டாளி.
சரி, வா சாமி.
ஆ
ஏய்
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏய் சண்டாளி, அடி அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
வெள்ளையம்மா அடியே சண்டாளி, நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிலியே ஓடி வாடி.
அடி ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, இலங்கையிலேயே ஓடிவாடி.
வெள்ளை வெள்ளையம்மா அடி உனக்கு சாலையில் இரண்டு மரம், பெருமாள் பட்டி சாலையில் இரண்டு மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாரி வச்ச மரம்.
ஏய் சண்டாளி, அடி சாலையில ரெண்டு மரம், இந்த புரு சாலையிலே ரெண்டு மரம்,
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
அடி சண்டாளி, அடியரப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரா வெள்ளையம்மா திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சே உனக்கு சாயத்துண்டம்மா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, அடி அருப்பு கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அச்சடித்த வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, நீ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த ஏ இளங்கிலியே சண்டாளி ஓடி மாறி.
உடன் பிறந்த, உடன் பிறந்த அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த.
பொறுமை பொறுமை, புடிமா புடிமா புடிமா, ஆள புடிமா, கீழே விழுகாத சாமி, உட்கார்.
புடிங்க புடிங்க,
மண்டிக்கிட்டு உட்கார்ந்து ஆடுனேன்னு கீழே உட்கார். வெள்ளச்சாமின்றதுக்கு ஒரு ஆட்டம், வெள்ளையமான முறையான ஆட்டம் இருக்குது.
ஆமா, எப்படி இல்ல மண்டி போடு சாமி, எல்லாம் மண்டி போடு,
மண்டிக்கிட்டு உட்கார் சாமி, கீழே அந்த அந்த கல்லை தள்ளி விட்டுருந்தேன் அங்கிட்டு.
அப்படியே வண்டி போடுவான், வண்டி போடு ஆடு
மண்டி போட்டு ஆடு சாமி.
அங்கிட்டு உட்காரு சாமி,
வண்டி
கல்லெல்லாம் எடுத்துருங்கண்ணே,
உட்காருங்க.
கை தட்டுங்க, எல்லாம் உற்சாகப்படுத்துங்க. இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே
ஆ
எல்லாம் கை
உற்சாகப்படுத்துங்க.
சைடில் இருந்தா ஆடு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தட்டுங்க, கை தட்டு.
கை தட்டி யாரும் வரப்படுத்துங்க.
வெள்ளையமா வெள்ளை வெள்ளையமா வெள்ளச்சாமிக்கு பிடிச்சது கும்மி சத்தமும் குலவ சத்தமும் தான்.
சரி,
ஆமா, எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்கம்மா.
ஆமா, பொறுமை பொறுமை. தண்ணி குடிக்க கொடுக்கானே, முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க.
மூஞ்சில முட்டை அடிச்சுடணும். இப்ப கொடுக்காதீங்க, மூச்சு வாங்க முடியல. மூஞ்சில கையில ஊத்தி அடிச்சுடுமா.
மூச்சு தகதினே தண்ணி கொடுத்தனா மூச்சு அடிச்சு போடுமா, முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்க பளிச்சுன்னு. ஆஹா, பாடு ஆட்டத்தை.
ஆ
அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த வெள்ளையம்மா உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த ஏ இளங்கிலியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த, உடன் பிறந்த அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, உடன் இளைய கண்ணி வெள்ளையம்மா ஓடி வாடி.
உடன் பிறந்த நீ உடன் பிறந்த சாலையிலே உனக்கு ரெண்டு மரம், அடி ரெண்டு மரம், சமத்தாரி உனக்கு வச்ச மரமா.
ரெண்டு மரம் ரெண்டு மரம் அடி சாலையிலே வெள்ளையம்மா ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாரு உனக்கு வச்ச மரம்
ரெண்டு மரம் ரெண்டு மரம், அடி சுருட்டல உனக்கு புளிய மரம், அடி புளிய மரம், நீ சுழன்றாடும் உனக்கு தில்லை வனமா.
புளிய மரம். அண்ணா வேணாங்க வேணாம். அடி சுருட்டல் வெள்ளையம்மா புளிய மரம் ஆ புளிய மரம் சூதாடும் வெள்ளையம்மா தில்லை வனம்.
புளிய மரம், அடி புளிய மரம், சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரமாய்.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
ஆஹா, ஏ பைய பைய பரட்ட நீள புளிய மரம். பொறுமை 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 சாமி, உசுரா அண்ணனே, பொறுமை பொறுமை சாமி.
பைய பைய ஏத்தி விடு.
ஏன்னா அப்படிப்பட்ட அந்த சால புளிய மரத்தருகில வெள்ளையமான நானும் விளையாட நேரம் இந்த வெள்ளச்சாமி கிட்ட என்னமெல்லாம் வெள்ளையமா கேட்டா, ஏம்மா புடிச்சு கூட்டி போறியே,
சரி. ஆ என்னென்ன அண்ணா என்ன போதும், தண்ணி அடிச்சிடுறேன். இருங்க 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 இருங்க.
விட்டுருங்க,
இன்னும் சாமி அழைக்கிறதே முடியல.
குடிக்காத ஆத்தா, விடு ஆத்தா, ஒன்னும் பண்ண மாட்டாங்க. ஒரு தெய்வம் தன்னுடைய குடியில வந்து யார்ந்த ஒரு உயிரையும் கொண்டது கிடையாதுங்கம்மா. அவங்க வாழ வைப்பதற்காக வருவாங்க. என்ன ஒரு மனிதனாக பிறந்ததுனால இன்னைக்கு கலியுக தெய்வமா உருமாற்றப்பட்டவங்க.
ஆமா
அவங்க பேய் விசாதம் கிடையாது. அவங்கள பிடிச்சி கூட்டி போயிடாதீங்கம்மா. எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம மதுரை பாண்டிமணி கோயிலுக்கு போயிருப்போம். அந்த வாழ்க்கை வர்றாரு இன்னைக்கு சொல்ல தேவை கிடையாது. எல்லாரும் சிறு குழந்தை முதற்காரியம் இன்னைக்கு சொல்லி வர்றாங்க, இந்த வசனத்தை பாடி வர்றாங்க.
ஆமா,
அப்படி அழைக்கிற நேரம் வெள்ளையம்மாளுக்கு விருது ஊட்டுற இந்த நேரத்தில் நீங்க பிடிச்ச கூட்டி போயிட்டீங்கன்னா அப்புறம் யாருக்கு நாங்கள் விருது ஊட்டுறது?
யாரு கொடுக்கறது விருது?
என்னங்க ஐயா, இந்த நாடகத்தில் இதுதான் முக்கியமான கட்டம்.
ஆமா ஆமா
வெள்ளையம்மா அருள் கொண்டு வந்துருச்சுன்னா கண்ணுகிளியாத சிறு பிள்ளை மேலே கழுத்துல தாளிங்கிற ஒரு வேலை இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு அடையாளம் கொடுத்தே ஆகணும்.
ஆமா, கொடுத்துதானே ஆனா.
கொடுக்கணுமா இல்லையா? அப்படி கொடுக்கிற சம்மதம்னா ஊருக்கார உத்தரவு கொடுக்கணும்.
இந்த விழா கமிட்டியாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், அதாவது மாங்கல்யம் அழியாத பொண்ணுக்கு மேடை ஏற்றி பில்லு கொடுப்பாங்க.
ஆமா
அந்த பில்லு பாட்டு பாடுவாங்க. மேலே ஏற்றி சின்ன பிள்ளைக்கு தான் கொடுக்க போகிறாங்க, கல்யாணம் ஆகாத குழந்தைக்கு. அதனால் சம்மதப்படுறவங்க அந்த முக்கியஸ்தர் எங்கே இருந்தாலும் வந்து சொன்னீங்கன்னா மேடை ஏற்றி விருது கொடுக்கலாம்.
ஐயா, சாமி வந்து அருள் வந்து ஆடுறாங்க. வெள்ளையம்மான்றதுக்கு அடையாளம் விருது கொடுக்கணும்.
ஆமாம்
அந்த வெள்ளை இடத்த வெள்ளையம்மா நான் தாண்டான அடையாளம் கொடுக்கணும்.
ஆமாம்,
அதுக்கு வெள்ளையம்மா இப்ப மேடைக்கு வரணும்.
நீங்கள் சம்மதம் சொன்னால் சம்மதப்படுறவங்க சம்மதமாக இந்த விழா கமிட்டியில் இருந்தால் சொல்லுங்கண்ணே.
ஆமா
கொடுக்கலாம்னு சொன்னீங்கன்னா கொடுப்போம், இல்லை வேணான்னு சொன்னால் நாங்கள் விட்டுருவோம். முக்கியஸ்தர்கள் சொன்னீங்கன்னா செஞ்சிருவோம்.
ஆமா வா கோபியண்ணே.
கேட்காம நாங்கள் செய்ய மாட்டோம். அதுக்காண்டி கொடுக்கலாங்களா
ஆமா, நீ இங்கனதான் இருக்கிற, நீ சொல்லவே மாட்டேங்கிற.
அண்ணே? கொடுக்கலாங்களா?
சரி, இப்படி வா பார்க்கலாம்.
வேணாமா? சரி, கொடுக்கலாம்னா கொடுங்க, வேணாம்னா விட்டுருவோம். என்ன நீங்கள் மேடை ஏறி மேடை ஏறுத நீங்கள் சொன்னீங்கன்னா கொடுக்கலாம்.
மேடை ஏறி வந்து
ஐயா, இந்த நாடகத்தை இதுதாங்க முக்கியம்.
வேணாமில்ல, வேணாம்னா விட்டுருங்க.
பிரச்சனை யாரும் பயப்படுறீங்களா?
சரி.
ஆமாம் ஆமாம்,
ஆ
சரி, அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம்னா விட்டுருங்க. அதுதான் அதுக்காண்டி நாங்கள் கேட்டுக்கிறது.
நீ மண்டிக்கிட்டு உட்காந்து ஆடு சாமி.
எப்போதுமே நாங்கள் கேட்டு தான் கொடுப்போம், அதுக்காண்டி தான் கேட்டுக்கிட்டோம். சரி, அப்போ கீழே ஆடுங்க சாமி.
நீ மண்டிக்கிட்டு நீ உட்காந்து நீ ஆடு அப்பா.
மண்டிட்டு பொறுமையாக கீழே உட்காந்து ஆடு.
உன் பாட்டை நான் பாடுறேன், மண்டிக்கிட்டு உட்காந்து நீ ஆடு.
ஆமாம், கதை பாட்டு பாடு. ஆமாம்,
இந்த வெள்ளியம்மா உள்ள மரல் தொற்றுக்கிற இன்னும் கூட்டத்தில் இருந்தாங்கன்னா அந்த ஆள் யார் யாருன்னு பிடிச்சு கொடு எங்களுக்கு, அது போதும்.
ஆ அது போதும் சாமி.
மண்டிக்கிட்டு உட்காரு சாமி. விட்டுமா விட்டுருமா, ஆளை விட்டுருமா, ஆளை விட்டுரு.
அல்ல மண்டி போடு, விட்டுரு.
இப்படிப்பட்ட வெள்ளையம்மா சால புளிய மரத்தடியில் விளையாடு நேரம் என்னமெல்லாம் கேட்பான்.
கொடுக்கலாமா? சரி, கொடுக்கலாம்னா மட்டும் விடுங்க.
வரட்டு வரட்டு வரட்டும்.
சம்மதம் பண்ணா எல்லாருமே கை தட்டுங்க. சம்மதம் எல்லாருமே கை தட்டுங்க.
கை தட்டி கை தட்டி கை தட்டுங்களா?
சம்மதம் பண்ணா எல்லாருமே கை தட்டுங்க.
இலையும் போட்டு சீரழிக்கிறீர்களே. ஆசாமி விளையமா, இது உன்னோட அடையாளம். நீ இந்த உரியில விட்டு விலகுமே நேரம் எந்த வரத்தை நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த வரத்தை கொடுத்துட்டு நீ விலகுற நேரத்துல உனக்கு இந்த வெள்ளச்சாமி கொடுத்த விருது எடுத்த ஆள் பார்க்கலாம்.
அண்ணே பின்னாடி இன்னும் ஒரு ரெண்டு பேர் வந்து நின்னுக்குங்கண்ணே. அண்ணே அண்ணே பின்னாடி பின்னாடி வந்து ரெண்டு பேரும் நின்னுக்குங்க.
நின்னுங்க. கை தட்டி கை தட்டி போல போடுங்கம்மா. வெள்ள பிள்ளைமாளுக்கு
பின்னாடி வந்து நின்னுக்குண்ணே.
மேடைக்கு வாங்கண்ணே.
எல்லாம் விசில் அடிச்சு ஆரம்பம் பண்ணுங்க. விருது கொடுத்து நம்ம ஊரு எல்லையில நம்ம ஆட வைக்க போறோம்.
ஏய் என் சண்டாளி, எப்படிப்பட்ட மஞ்சள் தச்சு குளிக்கிறது தெரியுமா?
எல்லாருடைய சம்மதமும் இருக்கணும். எப்படி
அவளுக்காக விதவிதமா வாங்கிட்டு வருவேன்.
எப்படிண்ணே எப்படி
எப்படி மஞ்ச அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச, அடி அரக்கும் மஞ்ச, நீ அழக கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலா
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அடி அஞ்சு மஞ்ச வெள்ளையம்மா அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச கள்ளி கள்ளியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழு
அரக்கும் மஞ்ச, அடி அரக்கும் மஞ்ச, அடி கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச, அடி குடகும் மஞ்ச, அடி கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேல
குடகு மஞ்ச குடகு மஞ்ச அடி கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொள்ளிடத்து சண்டாளி சிவக்கு மஞ்ச ஏலேலோ
குடகும் மஞ்ச, அடி குடகும் மஞ்ச, ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, நீ இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேல
இளைய மஞ்ச இளைய மஞ்ச அடி ஏழு மஞ்ச வெள்ளையம்மா இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ
இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, கோடாரிதான் சண்டாளி கொண்ட ஓட்டு, அடி கொண்ட போட்டு, நீ கோயிலுக்கே வெள்ளையம்மா போறவளா ஏலேல
கொண்ட பட்டு கொண்ட பட்டு அடி கோடாலிதா வெள்ளையம்மா கொண்ட பட்டு ஏய் கொண்ட பட்டு கோயிலுக்கு வெள்ளையம்மா போடுற பொண்ணா ஏலேலோ
கொண்ட போட்டு, நீ கொண்ட போட்டு, வெள்ளையிலே சண்டாளி ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, அடி விதவிதமா உனக்கு ஆரங்கடி ஏலேல
ரவிக்கை அடி ரவிக்கை அடி அடி வெள்ள நல்ல வெள்ளையம்மா ரவிக்கை அடி ஏ ரவிக்கை அடி விதவிதமா புனக்கு அரங்கடி ஏலேலோ
ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, அஞ்சு மஞ்சள் அரக்கும் மஞ்ச உனக்கு அழகடியா குளிக்கு மஞ்ச,
அஞ்சு மஞ்ச ராக்கு மஞ்ச கள்ளியா குளிக்கு மஞ்ச
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு உள்ளிடத்து சரக்கும் மஞ்சே. அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுகு மஞ்ச கள்ளாளடுக்கு மஞ்ச ஏறிடத்தலைய மஞ்சன இப்படி விதமா நான் மஞ்ச வச்சு குளிச்ச வெள்ளையம்மா காதல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு தின்னு கண்ணூறு வைய பூசை கண்டாங்க கருப்பு சிலை கட்டி கோடாரி கொண்டு போட்டு அவ தலை நிறைய மல்லிகை போப்பாய்யா.
சரி. சரி. ஆ
இந்த சண்டாளிக்குன்னு கொடுத்து வர சீர் ஒண்ணு ரெண்டு கிடையாது.
சரி.
எண்ணி சொல்ல எழுபத்தி மூணு பொருள் இருக்குது, அத்தனைக்கும் பாட்டும் இருக்குது.
ஆ ஆ ஏய், எத்த நீ வச்சுக்கிட்ட?
ஏய், இப்படிப்பட்ட வெள்ளையம்மா இன்னைக்கு ஆளை பார்த்துட்டான்.
சரி.
என்னங்க இந்த வெள்ளையம்மான வெள்ளச்சாமி இன்னைக்கு இந்த பூலோகத்துல நீதி இருக்க காரணம் யாரு?
ஆ யாரு?
அந்த புத்தங்குடி மேடு ஊரணி கரையோரமாக சங்க மதுரை இரண்ட வனத்து எல்லையில அமர்ந்திருக்கிறானே மதுரை பாண்டிமுனி தெய்வம்.
டேய்
அவர் இல்லைன்னா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு இன்னைக்கு வாழ்வு கிடையாது.
ஆமா.
அன்றவர் அடைக்கலம் கொடுத்து காக்கலேனா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்றும் ஆபசமாக தான் அலைஞ்சு தெரிஞ்சிருக்கணும்.
ஆ உண்மைதான்.
எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்க என் பாண்டி ஐயா, உன் பேரை சொன்னாலே ஆடாத பேய் கூட ஆடுமடா, ஓடாத பேய் கூட தெரிச்சு ஓடுமே.
பாண்டி ஐயா, ஆமா. வாடா.
ஆயிரம் கட்டு கட்டி மறிச்சு வச்சிருந்தாலும் எந்த ஒரு ஆடுவா மந்த பாடுவா மந்த நீ தலை சுத்தி நின்னுடக்கூடாதுன்னு ஊதி போட்டு மறிச்சிருந்தாலும் அது எங்களுக்கு தேவை கிடையாது.
ஆமா.
உன்னோட நீதி யாரு மேல இருக்குது அதை நாங்க பார்க்கணும்.
யார் மேல இருக்கு? வாடா பாண்டி.
கூட்டத்துல மறைஞ்சிருந்தாலும் சரி மறைச்சிருந்தாலும் சரி ஆளை பிடிச்சு குடுறா பாண்டி.
ஆண்கள் மேல ஆண்கள் மேல வந்தாலும் சரி, பெண்கள் மேல வந்தாலும் சரி, வாடா பாண்டி.
உனக்கு நத்துக்கிறானா
ஏய்,
புள்ளாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு லட்சிக்கு நிலமாலே
பாண்டி
புத்தமுடி பாண்டி உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதே.
உனக்கு வடக்க விழுந்த சடே வடக்க விழுந்த சடே
ஏய்,
பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
அட வடக்கே விழுந்த சடே, வடக்கே விழுந்த சடே, ஏ புத்தமுடி பாண்டி உனக்கு வடநாடு இல்புறமா.
பாண்டி ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா தெற்கே வெகு தூரமா உனக்கு தள்ளகுளம் மேபுறமா.
வாடா வாடா வாடா. அட தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா,
பாண்டி
ஏ புத்தங்குடி பாண்டி உனக்கு தள்ளாகுலோ கீழ்புறமா.
அட உனக்கு சுருட்டும் மணக்குதடா சுருட்டு மணக்குதடா பாண்டி இந்த துறைமகனே நான் அழைக்க.
வாடா வாடா. அட சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா, ஏ புத்தங்குடி பாண்டி துறைமானே நான் அழைக்க.
பாண்டி உனக்கு வாய்க்காலா மஞ்சு மத்தே வாய்க்காலா மஞ்சு மத்தே புள்ளாத பாண்டி உனக்கு வரப்பள்ளான் தலைகடா.
ஏய், அட வாய்க்காலா மஞ்சு மெத்த, வாய்க்காலா மஞ்சு மெத்த, ஏ புத்தங்குடி பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலகனையா.
பாண்டி கோட்டலல்ல திருமதிழா பாண்டி திருமதிழா சாமி திருமதிழா திருமதிழா தொழுதிருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
ஏய், அட கோட்டை நல்ல திருமதியா பாண்டி திருமதியா சாமி திருமதியா ஒளிவிருக்கும் மண்டகமா பாண்டி மண்டகமா மண்டகமா.
ஓ ஏய் ஆஹா ஏய் நீ பிறந்த மாமாதுர பாண்டி மாமாதுர சாமி மாமாதுர மாமாதுர நீ வாழும் இடம் மேலமாட பாண்டி மேலமாட ஓ மேலமாட.
அட நீ பிறந்த சாமி மாமதுர பாண்டி மாமதுர அமர்ந்த இடம் தல்லாகுல பாண்டி தல்லாகுல தல்லாகுல.
ஏய் உழைப்பா பூதி ஆச்சத்தம்பி அட சுரட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா சுவாமி மணக்குதடா எனக்கு மணக்குதடா இந்த துறை மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க உன்னை நான் அழைக்க.
அட சுருட்டு நல்ல மனக்குதடா பாண்டி மனக்குதடா சாமி மனக்குதடா துறை மகனே நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க.
ஏய் ஆஹா ஏய் அட வளர்ந்த இடம் மேல மாட பாண்டி மேல மாட சுவாமி மேல மாட ஓ மேல மாட நீ இருக்கும் இடம் இரண்டவனோ பாண்டி இரண்டவனோ ஓ இரண்டவனமா. கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உள்ள எலும்புச்சங்கனி ஒரு மூணு கனி எடுத்துட்டு வாங்கண்ணே. உன்னுக்கு ஆனா விட்டு விட்டு விட்டுருங்க, தயவு செய்து விடுங்கண்ணே. சாமி வந்து எல்லாத்தையும் விட்டுருங்கண்ணே. பாண்டி முனியை விட்டுருங்க. உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்
அட கோட்டை பிரம்மனத்தி பிரம்மனத்தி
விட்டுரு விட்டுரு சாமியை விட்டுருங்க, விடுங்க விட்டுருங்க விட்டுருங்க.
உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
உன் சாட்ட பிரம்பெடுத்து பிரம்பெடுத்து நீ சதிராரும் நேரமடா இந்த நேரம்.
அட சாட்ட பிரம்பெடுத்து பிரம்பெடுத்து நீ சதிராடு நேரமடா இந்த நேரம்.
பாண்டி அடவனுக்கு அழுயர வீச்சருவா வீச்சருவா உனக்கு அசையாத முடியருவா விடியருவா.
ஏ அட ஆளுயிர விச்சருவா விச்சருவா
ஏய்
உனக்கு அசைதாடும் புடியருவா புடியருவா.
மூணு கணி முன்னாடி வைங்கனே. என் பாண்டி விடு விடு சாமி விடு சாமி ஆளை விடு விட்டுருங்க விட்டுருங்க நண்பா நண்பா விட்டுருங்க, பிடிக்காதீங்க விட்டுருங்க. வைங்க பிரிச்சு வைங்க கனிய. ஆ அப்படி வைங்க பிரிச்சு வைங்க. ஐயா முக்கியஸ்தர்கள் இருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு கனியை மதிச்சுக்கோங்க ஐயா. என் பாண்டி நீ வந்திருக்கிற அன்னைக்கு நழைச்சிருக்க மத்தாலியாருக்கு ஊரால வர வேண்டாம். நான் தாண்டா பாண்டி முப்பூசைக்கு சொந்தக்காரன். தல்லா கொடுத்து சிமையில இன்னைக்கு அகில உலக மக்களையும் கட்டி காக்கிறவன். எனக்கு முன்னோடியா இருக்க சமயங்கருப்பனுக்கு ஆயிரம் குட்டி அழகு குட்டி காவி வாங்குற என் இல்ல தேசம் தல்லாகுளத்த சீமன பிறந்த மைதானம் வளர்ந்த வடநாட்டை விட்டு தென்னை போய் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு கையில உலகத்துக்கு அடைக்கலம் கொடுத்து காக்கிற என் பாண்டி நான் தாண்டா வந்திருக்கிறேன்னா என் பாண்டி ஓடி வந்து ஐயா மதிச்ச உன் கனியை எடுத்து கொடுத்து நான் பாண்டின்னு சொல்லு. இந்த ஊர்ல உன்னுடைய அடையாளம் உன் நீதி இருக்குதுன்னு இந்த நாட்டு மக்கள் நம்பணும். ஏன்னா இந்த முறை முத முறையா அந்த எல்லைக்கு வந்திருக்கிறோம். உன் நீதி இருக்குன்னு தெரியணுமா இல்லையா?
ஆமா.
என்னங்க ஐயா முயற்சிக்கிட்டீங்களாங்க ஐயா?
ஏய்
புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி, புத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி, ஏழு கண்ண பாலம் மணி பாண்டி ஐயா, எட்டி நட போட்டதென்ன பாண்டி ஐயா.
ஏய் ஆடா புத்தங்குடி சிமாதாண்டா சிவகங்க ரொட்டு வலி, புத்தங்குடி சிமாதாண்டா சிவகங்க ரொட்டு வலி, எழுகண்ணு பணவழி பாண்டி ஐயா, அடி வர வேணும் ஐயா பாண்டி ஐயா.
ஏய் ஆஹா புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்து பாலம் மணி பாண்டி ஐயா, எட்டி நட போட்டதென்ன பாண்டி ஐயா.
புதுக்கடை சிமையடா பொன்னமராவதி ரொட்டு வலி, புதுக்கடை சிமையடா பொன்னமராவதி ரொட்டு வலி, காத்து பல வழி வண்டி ஐயா, அடி வர வேணுமடா வண்டி ஐயா.
ஏய் ம் ம் ஆஹா பாண்டி கனி அவங்கிட்ட சாமி அவங்களுக்கு மிதிச்சிருக்கிறேன், அங்கிட்டு அங்கிட்டு மிதிச்சிருக்கிறேங்க ஐயா. பின்னாடி பின்னாடி எப்ப ஏப்பா பிடிக்கிறீங்க? அப்புறம் சாமி வந்தவங்களே சாமிகளை செய்யல ஆடுறாங்க, அப்புறம் ஏன் பிடிக்கிறீங்க? விட்டு விலகுங்க நண்பா, கோச்சுக்க வேண்டாம், விட்டு விலகுப்பா, கொஞ்சம் நபருங்க. இந்த நாடகமா ஆடல் பாடல என்னங்க? நாடகம்னாலும் ஒரு கதை கருத்து இருக்கணுமா இல்லையா? நாட்டு மக்களுக்கு புரியணும். சாமி தானே வந்திருக்கிற, வந்ததை என் மாண்டினா ஐயா முயற்சிருக்கிற ஒரு கனி எடுத்து கொடுத்துரு, நான் ஏற்றுக்கிறேன். நாட்டு மக்கள் ஊர் மக்கள் ஒத்துக்கணும். என்னங்க ஐயா? இல்லை இல்லை, நீ ஆடவே கூடாது, உட்காந்து கீழே உட்காரு, கீழே உட்காரு சாமி. நீ வேறு எந்த தெய்வமாக இருந்தாலும் உன்னை மதி கேட்டு வச்சதை மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். நான் அழைக்கிறது என் மாண்டிய, அவர் வரட்டும். ஆங்காரத்தில் வந்து அவரோட அடையாள நீதி இருக்குதானு, இந்த மந்தையில் அவர் நீதி இருக்குதான்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னய்யா அதுக்கு தானே கூப்பிட்டுருக்கோம்.
ஆமா.
அப்படிப்பட்ட ஐயா மற்ற சாமியை வந்தாலும் உன்னோட அடையாளம் நான் தாண்டா பாண்டியனும் அடையாளத்தை எடுத்து கொடுறான்.
ஏய்
புதுக்கோட்டை சீமா தாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமா தாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்தோர் பாலம் மணி பாண்டியையா, நம்ம எட்டி நட போட்டதென்ன பாண்டியையா.
ஏய் ஆடா புதுக்கடை சிமையடா பொன்னமராவதி ரொட்டு வலி, புதுக்கடை சிமையடா பொன்னமராவதி ரொட்டு வலி, எனக்கு பல வழி வண்டியடா, அடி வர வேணுமடா வண்டியடா.
ஏய் ஆஹா ஏய் மக்கள் மதிர ஜில்லா மாடடையும் தள்ளாகுளம், மக்கள் மதிர ஜில்லா மாடடையும் தள்ளாகுளம், தள்ளாகுள எல்லை விட்டு பாண்டியையா, பெருமான எந்த நேரம் பாண்டியையா.
ஏய் ஆடி மாடு பெருமதுரை ஜில்லா மாடடியும் தல்லாகுளம், மாடு பெருமதுரை ஜில்லா மாடடியும் தல்லாகுளம், தல்லாகுளம் இல்ல விட்டு வண்டியடா, அடி வர வேணும் பாண்டியடா.
ஏய் பாண்டி ஆஹா ஏய், காட்டகளை கேணமா கருணாய ஓட்ட வேணும், காட்டகளை கேணமா கருணாய ஓட்ட வேணும், செடிகளை விடு பாண்டி ஐயா, நம்ம சின்னாய முன்ன விட்டு பாண்டி ஐயா.
அட காட்ட கிழக்க வேணும் கருணா ஐயா ஓட்ட வேணும், காட்ட கிழக்க வேணும் கருணா ஐயா ஓட்ட வேணும், இந்த ஒரு எல்லை விட்டு பாண்டி ஐயா அடி வர வேணும் ஐயா பாண்டி ஐயா.
ஏய், பக்கத்துல மதுரை ஜில்லா மாட்டடையும் தல்லாகுளம், மக்கள் மதுரை ஜில்லா மாட்டடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டி ஐயா, இது பாரி ஓட்ட வேண்டாம் எம் பாண்டி ஐயா. இடு சாமி, அடையாளத்தை இடு. ஆடிக்கிட்டு இருந்தாலும் போதுமா?
அங்க எடுத்துருச்சாப்பா.
சந்தோஷம் பாண்டி. ஓ நீதி இந்த மண்ணில் இருக்கு, நான் வெளிப்படுத்திட்டேன்.
கைதட்டு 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 கைதட்டுங்க எல்லாரும் கைதட்டு
போதும் சாமி. ஏன்னா சாமி அழைக்கணும்னா ஒரு ஒரு குடிமானம் இருக்கணும். தெய்வம் தானா வந்ததுன்னு நான் சொன்னா போதுமா? நான் சொன்னா ஏத்துக்க முடியுமா? ஊர் மக்கள் ஏத்துக்கணும்,
ஏத்துக்குவாங்களா?
கைதட்டு.
உலக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உலக நம்பணும்.
சரி
போதும் சாமி, நீதியை தெரிஞ்சுக்கிட்டேன். உன் மந்தையிலே நீங்க இருக்கன்னு கண்ணால பார்த்துக்கிட்டோம். போதும் சாமி, நெல்லு. உனக்கு ஊதி போட்டு நிறுத்துற அதிகாரம் எனக்கு கிடையாது சாமி. இது பாதியில் இழைஞ்சு போற கட்டை. இந்த வெள்ளச்சாமி வேடமிட்டதுனால நான் திருநீர் கொடுக்க கூடாது.
சரி.
இளகொழுங்கா நேரம் உன்னோட வேடமிட்டு வருவாரு, அவர் கையால உனக்கு பத்தி கொடுப்பாங்க சாமி.
ஆ
சொல்லு கட்டுப்பட்டு சாமி. எப்படி பிடிங்க ஐயா,
சரியாக நாலு மணிக்கு வருவார் பாண்டி, யாரும் போயிடாதீங்க.
பிடிங்க பிடிங்க பிடிங்கம்மா. சொந்தக்காரர் வந்து பிடிங்க ஐயா, வாங்க பிடிங்கம்மா, வாமா
அப்படியே வாங்க, புடிச்சு கூட்டி போங்க, கூட்டி போங்க, புடிச்சு கூட்டி போங்க. இந்த சொந்தக்கார வாங்கம்மா, சாமியார் உங்க சொந்தக்கார வந்து கூட்டி போங்க வாங்க.
வாதாயி வாதாயி, பிடிமா பிடிமா. கனியை கனியை கொண்டு போட்டோம்.
அப்பா இதை எடுத்துருங்கண்ணே.
இந்த வெள்ளையம்மோட சொந்தக்காரங்க
ஏம்மா அந்த சொந்தக்காரங்க வாங்கம்மா மேடைக்கு.
இந்த மேடையில் ஆடி பாப்பாவோட.
வாங்க, மே மேடைக்கு வாங்கம்மா. வாமா வாமா. ஏதோ ஒரு குறை கொண்டு உன்னுடைய குடியை தேடி இன்னைக்கு வந்திருக்கிறாங்க அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கும்.
ஆ
அவர் மட்டும் கிடையாதம்மா, அவங்க பாதிகளை வந்தவங்க தன்னுடைய குடிகளை எதுக்காக அவங்க வர்றாங்கன்னா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே ஆகியிருக்கும். புத்திர வாக்கியம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, மாங்கல்ய வரம் கூடாமல் இருப்பாங்க, இல்லை அந்த பொண்ணுக்கு இன்னும் பூக்கவே இல்லை, இன்னும் ஏதோ ஒரு குறை இருக்கும். அப்படி குறை இருக்கிற குடியில தான் அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டு வருவாங்க. பாண்டிமணி பொதுவான ஆளுங்க, அவர் யாரு மேல வேணாலும் வரலாம். ஆனா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டுமன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதுபோல இல்லைங்கிற ஒரு வரத்தை கொடுக்க வர்றவங்க அவங்க அவங்க விட்டு விலகுற நேரம் அவங்களுக்குன்னு மாங்கல்யம் கைகூடுற நேரத்துல அவங்க அந்த குடியில் அதுக்கு மேல இருக்க மாட்டாங்க. அப்படியே உட்காருங்கண்ணே, இந்த செயலை நிற்கிறவங்க அப்படி கீழே உட்காருங்கண்ணே, போதும் உட்காருங்க உட்காருங்க. யூடியூப் யூடியூப் ஓடிட்டு கொஞ்சம் விலகி நின்னுங்க. அப்படி கை கூடுற நேரத்துல அவங்க பகால சொல்லி அவங்களே விட்டு விலகி செல்வாங்க. விலகுற நேரத்துல அந்த பொருளெல்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்களை வெளியே அனுப்பி வச்சிருவோம். பாதிகளை வந்தவங்க அந்த கொடியை விட்டு விலகும் நேரத்துல தான் மதுரை பாண்டி மொழி வீட்டை ஒரு சத்திய வாக்கு வாங்கிக்கிட்டார் அன்னைக்கே.
என்ன சத்தியம்னா, நீ எந்த ஒரு கொடியை தொட்டாலும் அந்த கொடியில இல்லைங்கன்னு என்கிற வரத்தை நீ கொடுத்துரு. நீ கொடுக்கிற வரத்தை உன் பக்க துணையாக நான் இருந்து அதை பழிக்க செய்யறேன்டா வெள்ளச்சாமின்னு அந்த சத்தியமாக்கு கொடுத்துட்டாரு. அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு அந்த வரத்தை கொடுத்துதான் ஆகணும். கொடுத்து விட்டு விலகு வேலையில அவங்க பொருளை வாங்கிட்டு அவங்க போயிருவாங்க. நிலையா இருந்து அந்த கொடியை காத்துக்கிட்டு இருக்கிற மதுரை பாண்டிமணி என்னைக்கும் துணையிருப்பாரு பாண்டி ஐயா. அடுத்து எந்த கணம் எந்த எல்லையில வாடா பாண்டி வா அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னு உன்னை மறந்து எப்ப அழைக்கிறார்களோ அப்பொழுது அந்த பொண்ணு கிட்ட வரணும். இல்ல அந்த கொடிக்கு ஏதேனும் ஆபத்து, அந்த பொண்ணுக்கு ஏதேனும் ஆபத்துன்னா என் பாண்டி நீ வந்து காக்கணும். என்னய்யா அந்த அடையாளத்தை வாங்கிடுவோமா?
ஆ ஆ வாங்க வாங்க.
ஏன்னா இது வெள்ளச்சாமி விருது. வந்திருக்கிற வெள்ளையம்மாளை பார்க்க போகணுமா இல்ல?
ஆமா.
ஏன் வெள்ளையம்மாளுக்கு போட்டுனா வெள்ளையம்மா போகையில சீரு கப்பலா இல்லையா, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணுமா இல்லையா?
ஆ ஆமா.
இப்படி இந்த வெள்ளை அடையாளம் காடை கூடலாம் கொடுத்து வழி அனுப்பி வைப்போம்.
ஆ
அதுபோல வெள்ளையம்ன்றதுக்கு அடையாளம் அந்த வெள்ளை கொடுத்துருக்குறோம். ஆனா வந்திருக்கிற வெள்ளையம்மாளை பார்க்கணும்னா இந்த அடையாளத்தை நான் தானே எடுத்துக்கிட்டு போகணும்.
ஆ
ஆமா.
ஒரே ஒரு ஆட்டம் மட்டும் வெள்ளையம்மாளுக்காக.
ஆ போடு. ஆ ஆ
ஆ இன்னைக்கு மதுரைக்கு ஒரு பேருனா மதுரை மல்லி.
எப்படி? மல்லி அண்ணே.
என்னய்யா எழுபத்தி மூணு சீர் இருக்குதுன்னு சொன்னனே, கெண்டக்கால் தெரிய கண்டாய கருப்பு சேலை வரைஞ்சு கட்டி கோண கொண்டதான் போடுவா, சாஞ்ச கொண்ட கண்ணு மொய்ய பூசுவா.
ஆமா. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
இன்னைக்கு தாண்டா தங்கத்துல தோடு, என் வெள்ளையம்மாளுக்கு காதோடு கருகமணி தான் தோடு.
சரி.
அப்படி பூட்டி வந்து நின்னா என் வெள்ளையம்மா எப்படி இருப்பா?
ஆ ஏண்ணே நீங்கள் அப்பப்போ பிரபு வேறு இடையில வரணும்.
ஆ ஆமா, அவன் வரணும், நாளைக்கு வருவேன்.
ஆமாம், ஏன்னா மதுரையில் மல்லி தானே ஃபேமஸ்ஸு.
ஆமாய்யா.
ஆமாம், நீங்கள் மதுரையில் மதுரைக்காரர் தானே, எத்தனை முழம் வாங்கிட்டு வந்தீங்க?
யாருண்ணா பெட்டிக்காரரே, என்னப்பா நாடகம் பாக்குறியா நீனு? அடி ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியானோ, ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியானோ, ஆசைப்பட்டு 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 வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஏய் அடி ஒரு முள்ள மல்லிகப்பு உனக்கத்த ஒட்டியானோ ஆசைப்பட்டு வாங்கு நண்டி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா ஏ வெள்ளையம்மா, ஓ காதோரம் தொங்கிடத்தான் கருகமணி கெட்டியடி,
அடி காதோரம் தொங்கிடுத்தா கருகமணி கட்டி அடி.
ஓ காதோரம் தொங்கிடத்தான் கருகமணி கெட்டியடி, கடகடையா கடகடையா கடகடைய தேடு நண்டிய வெள்ளையம்மா, கடகடைய தேடு நண்டிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
ஆ ஆடி காதோரம் தொங்கிடுத்தா கருகமணி கட்டி அடி, கடகடையா தேடு நண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா வெள்ளையம்மா, ஓ கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கெட்டியடி,
கத்தி பூர்வத்துக்கு கண்ணுமைய கட்டி அடி.
ஓ கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கெட்டியடி, மேல்மாசி போகி வாரே வெள்ளையம்மா, மேல்மாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணுமைய வாங்கி வார வெள்ளையம்மா.
ஆடி கத்தி பூர்வத்துக்கு கண்ணு மைய கட்டி அடி, கட்டி பூர்வத்துக்கு கண்ணு மைய கட்டி அடி, செல்வாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணு மைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏ தா ஏ தா ஏ தா. ஆஹா ஓரா ஏ வெள்ளையம்மா, ஏய் அருப்புக்கோட்டை கருப்பு சிலை ஆசையில கட்டியடி,
அற்புத கற்பு சில ஆசையாக கட்டி அடி
அருப்புக்கோட்டை கருப்பு சிலை ஆசையில கட்டியடி, திருப்பத்தூர் போகி வாரே வெள்ளையம்மா, கருப்பு சிலை வாங்கி வாரே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
இத்தனையும் எழுபத்தி மூணு சிறுக்கு உண்டான பாட்டு எல்லாம் வாங்கி கொடுத்தா தான் என் வெள்ளையம்மா போவா.
ஐயோ அம்மா. சரி.
மறைச்ச வச்சுக்கிட்டே நீ கேட்டாலும் நீ வச்சிருக்க இடம் கொண்டு எடுத்து வருவா.
ஆ ஆ சரி சரி.
இப்படிப்பட்ட ஆடும் இன்னைக்கு எங்க கட்டழிஞ்சாலும் ஏதோ ஒரு குடி, இந்த குடி இல்லைன்னா என்னங்க, இந்த குடியை தளர வச்சுட்டு மற்ற குடியில நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம்.
ஆ சரி. ஆஹா சரி.
எங்களுக்கு என்னைக்கும் அழிவு கிடையாது. போதும் வெள்ளையம்மா, நம்ம ஆட்டம் ஆட்டம் போதும்.
ஆ
அது பிஞ்சு குழந்தை.
ஆமாம்.
அடுத்து போகிற தேசம் நாளைக்கு எந்த ஊரியா?
தேவகோட்டை.
தேவகோட்டை போகிற எல்லையில பார்த்துக்கிற மீதி ஆட்டத்தை அந்த அடையாளத்தை எடுத்து கொடு சாமி.
ஆ எடுத்து கொடு சாமி, கழட்டி கொடு சாமி. எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுங்க, கை தட்டுங்க.
கை கை தட்டு கை தட்டு கை தட்டு எல்லாரும்.
பாப்பா பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சி குடியா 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 குடியா.
அம்மா புடிமா, புடிச்சுக்கோமா புடிச்சுக்கோமா. வில்லு குடு கையில் பிடிச்சிக்கணும்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
பார்த்து பார்த்து பொ பொறுமையாடுயா ஐயா, பொறுமை பொறுமையாடுங்க. கை தட்டு கை தட்டு கை தட்டு.
கை தட்டு.
முகத்தில் முகத்தில் மட்டும் தண்ணி அடிச்சு விடுங்க, தண்ணி இப்போதைக்கு கொடுக்காதீங்க.